வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகத்தை ரொம்ப ஆழமா அலச போறோம். நெப்போலியன் ஹில் எழுதின திங்க் அண்ட் க்ரோ ரிச்சோட தமிழ் பதிப்பு சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தை குவியுங்கள். உங்க எண்ணங்களால உங்க வாழ்க்கையை உருவாக்க முடியும்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது இந்த புத்தகம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த மொழிபெயர்ப்பு புத்தகத்தை வச்சு அதோட முழு தத்துவத்தையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா. இந்த புத்தகம் ஏதோ நேத்து எழுதுனது இல்ல, கிட்டத்தட்ட 80 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. ஆனா இதுல இருக்கிற விஷயங்கள் இன்னைக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. அப்போதைய உலக பணக்காரர் ஆண்ட்ரூ கார்னகி நெப்போலியன் ஹில் கிட்ட ஒரு சவால் விட்டார். நான் உனக்கு எந்த பணமும் தரமாட்டேன், ஆனா உலகத்துல ஜெயிச்ச 500 பேரோட அறிமுகத்தை தர்றேன், அவங்க கிட்ட பேசி அவங்களோட வெற்றி ரகசியத்தை ஒரு தத்துவமா உருவாக்கு அப்படின்னு சொன்னார். 20 வருஷம் உழைச்ச ஹில் உருவாக்குனது தான் இந்த புத்தகம்.
20 வருஷ உழைப்பா? அப்போ இது வெறும் சுயமுன்னேற்ற புத்தகம் இல்ல, ஒரு பெரிய ஆராய்ச்சி முடிவு மாதிரி. சரி, அப்போ அந்த ஆராய்ச்சியோட முதல் கண்டுபிடிப்புல இருந்தே ஆரம்பிக்கலாமா? எண்ணங்கள் தான் நிஜமாகுங்கிற அந்த முதல் பாயிண்ட்ல இருந்து.
நிச்சயமா. புத்தகத்தோட முதல் அத்தியாயமே எண்ணங்கள் நிஜமானவை அப்படிங்கிற ஒரு வரியோட தான் ஆரம்பிக்குது. இதை விளக்குறதுக்கு எட்வின் சி பார்ன்ஸோட கதையை சொல்றார். பார்ன்ஸ்க்கு ஒரே ஒரு ஆசை, அவரு தாமஸ் ஆல்வா எடிசனோட பார்ட்னர் ஆகணும். இது வெறும் ஒரு விருப்பம் இல்ல.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இல்லையா? எடிசன் அப்பவே ஒரு லெஜெண்ட். பார்ன்ஸ் ஒரு சாதாரண ஆள், பணமும் இல்ல, எடிசனை நேரடியா தெரியாது. ஆனா ஒரு வெறித்தனமான ஆசையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒருத்தர் கிளம்பிட்டாருங்கிறது இன்னைக்கு சாத்தியமா? இல்ல இது கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லப்பட்ட கதையா?
இதுதான் முக்கியமான கேள்வி. ஹில் எங்க என்ன சொல்றார்னா, ஃபான்ஸோட வெற்றிக்கு காரணம் அவர் சரக்கு ரயில்ல ஏறி நியூ ஜெர்சிக்கு போனது இல்ல. அவர் மனதளவுல எல்லா பாலங்களையும் எரிச்சிட்டார். அவருக்கு வேற வழியே இல்ல. எடிசனோட பார்ட்னர் ஆகுறேன், இல்லனா செத்து மடிறேங்கிற மனநிலைக்கு வந்துட்டார். இதுக்கு பேர் தான் புத்தகம் சொல்ற கொழுந்து விட்டு எரியும் தீவிரமான விருப்பம், பர்னிங் டிசையர். நாம ஆசைப்படுறதுக்கும் ஒரு விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு வெறியோட இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
ஓகே, புரியுது. அதாவது பிளான் பி அப்படின்னு ஒண்ணு இல்லாம இருக்கிறது தான் உண்மையான தீவிரம். சரி, ஃபான்ஸ் எடிசனை சந்திச்ச பிறகு என்னாச்சு? உடனே அவர் பார்ட்னரா ஏத்திக்கிட்டாரா?
இல்லவே இல்ல. பார்ன்ஸ் எடிசன் ஆபீஸ்க்கு போய் நான் உங்களோட பிசினஸ் பண்ண வந்திருக்கேன்னு சொல்றாரு. எடிசன் அவரோட தோற்றத்தை பார்த்துட்டு ஒரு சாதாரண வேலை தான் கொடுத்தார். ஆனா பார்ன்ஸ் அதை பத்தி கவலைப்படல. எடிசன் ஆபீஸ்ல இருக்கும், அது போதும்னு நினைச்சு அந்த வேலையை செய்தார். அவர் எதிர்பார்த்த வாய்ப்புக்காக காத்துக்கிட்டே இருந்தார்.
அந்த வாய்ப்பு கிடைச்சதா?
கிடைச்சது. எடிசன் அப்போ எடிஃபோன்னு ஒரு புதிய டிக்டேட்டிங் மிஷினை கண்டுபிடிச்சிருந்தார். ஆனா அவரோட சேல்ஸ் டீம்ல யாருக்குமே அதை விக்கிறதுல நம்பிக்கை இல்ல. இதை யார் வாங்குவான்னு கிண்டல் பண்ணாங்க. அப்போதான் பார்ன்ஸ் முன்னாடி வந்தார். நான் இதை விக்கிறேன்னு சொன்னார். அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது.
அவர் ஜெயிச்சாரா நான் கேட்கவே வேணாம்னு நினைக்கிறேன்.
அமெரிக்கா முழுக்க அந்த மிஷினை விற்று லட்சக்கணக்குல சம்பாதிச்சார்.
எடிசனே ஒரு முறை சொன்னார், பான்ஸ் என் முன்னாடி வந்து நின்னப்போ அவர் தோற்றத்துல ஒண்ணுமே இல்ல. ஆனா அவர் கண்ணுல இருந்த அந்த தீவிரம், அவர் எதை அடைய வந்தாரோ அதை அடைஞ்சே தீருவார்னு எனக்கு புரிய வச்சதுன்னு. இதுதான் கண்ணுக்கு தெரியாத ஒரு எண்ணம் எப்படி நிஜமான செல்வமா மாறுச்சுங்கிறதுக்கு புத்தகம் சொல்ற முதல் உதாரணம்.
வாவ்! தீவிரமான விருப்பம் இருந்தா மட்டும் போதுமா? ஆனா வழியில தோல்விகள் வருமே, தடுமாற்றங்கள் வருமே, அது எப்படி சமாளிக்கிறது? ஏன்னா எல்லாரும் பான்ஸ் மாதிரி முதல் முயற்சியில ஜெயிச்சிடுறது இல்லையே.
மிகச்சரியான கேள்வி. இதுக்கு தான் புத்தகம் விடாமுயற்சியோட முக்கியத்துவத்தை ஆர்.யூ. டார்பியோட தங்கச் சுரங்க கதை மூலமா விளக்குது. டார்பியும் அவரோட மாமாவும் தங்க வேட்டையில இறங்குறாங்க. ஒரு இடத்துல தங்கம் இருக்கிறத கண்டுபிடிச்சு உடனே ஊருக்கு போய் உறவினர்கள் கிட்ட எல்லாம் கடன் வாங்கி மிஷின்லாம் வாங்கிட்டு வராங்க. தோண்ட ஆரம்பிச்சதும் தங்கம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
அவங்க வாழ்க்கைய மாறப்போகுதுன்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமா, ஆனா திடீர்னு தங்கத்தோட தடம் நின்னு போச்சு. தங்கம் வர்றது நின்னுடுச்சு. அவங்க தொடர்ந்து தோன்றாங்க, ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. கடைசியில சோர்வடைஞ்சு அவ்வளவுதான் தங்கம் தீர்ந்துடுச்சுன்னு முடிவுக்கு வந்து அந்த மிஷின்களை ஒரு பழைய இரும்பு வியாபாரி கிட்ட சில $100 வித்துட்டு ஊருக்கு திரும்பிடுறாங்க.
இதுல தான் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு தோணுது.
இருக்கு. அந்த பழைய இரும்பு வியாபாரி ஒரு புத்திசாலி. அவர் உடனே ஒரு சுரங்க பொறியாளரை கூட்டிட்டு வந்து அந்த இடத்த காட்டினாரு. அந்த இன்ஜினியர் கணக்கு போட்டு பார்த்துட்டு, தங்கம் தீரல, சுரங்கத்தோட தடம் ஒரு இடத்துல திசை மாறி இருக்கு, இவங்க நிறுத்தின இடத்துல இருந்து சரியா 3 அடி கீழே தோண்டினா மறுபடியும் தங்கம் கிடைக்கும்னு சொல்றார். அந்த வியாபாரிக்கு லட்சக்கணக்கான டாலர் கிடைச்சது.
அடப்பாவமே, வெறும் 3 அடியில தன்னோட கனவை விட்டுட்டு போயிருக்கார் டார்பி. இது ரொம்ப கொடுமையான பாடம்.
ஆனா இந்த அனுபவம் டார்பியோட வாழ்க்கைய மாத்திடுச்சு. அவர் அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் விற்கிற தொழிலுக்கு போனாரு. ஒரு வாடிக்கையாளர் வேண்டான்னு சொன்னா அவருக்கு உடனே அந்த தங்கச் சுரங்கம் தான் ஞாபகத்துக்கு வரும். நாம இப்ப தங்கத்திலிருந்து 3 அடி தூரத்துல இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு முயற்சியே கைவிட மாட்டாராம். அதனால அவர் அந்த தொழில்ல மிகப்பெரிய ஆளா ஆனாரு. புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, தோல்விங்கிறது தற்காலிகமான தடுமாற்றம்தான், நிரந்தரமான தோல்வி கிடையாது. பல பேர் இலக்குக்கு மிக அருகில் வந்துதான் முயற்சியை கைவிடுறாங்க.
அப்போ பாடம் இதுதான். தீவிரமான விருப்பம் இருக்கணும், அதோட விடாமுயற்சியும் இருக்கணும். ஆனா இங்க எனக்கு இன்னொரு கேள்வி வருது. ஒருவேளை டார்பி பக்கத்திலேயே ஆரம்பத்திலேயே அந்த சுரங்க பொறியாளர் இருந்திருந்தா அவர் முயற்சியை கைவிட்டிருக்க மாட்டார் இல்லையா?
எக்ஸாக்ட்லி. நீங்களே அடுத்த முக்கியமான கருத்துக்கு வந்துட்டீங்க. உங்களுக்கு தெரியாத விஷயத்துக்கு ஒரு நிபுணரோட உதவி தேவைப்படுது. இதுதான் ஹென்றி ஃபோர்ட் விஷயத்துலயும் நடந்துச்சு. புக்கம் இத சிறப்பு அறிவு அப்படின்னு சொல்லுது. பொதுவான அறிவுக்கும் சிறப்பு அறிவுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆமா, ஹென்றி ஃபோர்டு கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. அவரை ஒரு அறியாமை மிக்க சமாதானவாதின்னு ஒரு பத்திரிகை எழுத அவர் அந்த பத்திரிக்கை மேல மானநஷ்ட வழக்கு போட்டார். கோர்ட்ல அந்த பத்திரிகையோட வக்கீல் ஃபோர்டுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நிரூபிக்க சம்பந்தமே இல்லாத பொது அறிவு கேள்விகளா கேட்டார்.
ஆமா, அமெரிக்க சுதந்திர போரை அடக்க பிரிட்டிஷார் எவ்வளவு ராணுவ வீரர்களை அனுப்புனார்கள்? இந்த மாதிரி பல கேள்விகள். ஃபோர்டு ரொம்ப நேரம் பொறுமையா இருந்துட்டு கடைசியில சொன்ன பதிலு தான் ஒரு கிளாசிக். அவர் சொன்னார், என் மேசையில ஒரு வரிசையா பட்டன்கள் இருக்கு. அதுல சரியான பட்டனை நான் அழுத்துனா நான் கேக்குற எந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிபுணர்கள் என் முன்னாடி வந்து நிப்பாங்க. எனக்கு தேவையான அறிவை அணுகுறதுக்கு வழி இருக்கும்போது நான் ஏன் என் மூளைய தேவையில்லாத விஷயங்களை வச்சு நிரப்பிக்கணும்னு கேட்டார்.
வாவ்! அப்போ ஹென்றி ஃபோர்டு சொன்ன பதில் எனக்கு தெரியாது, ஆனா யாருக்கு தெரியும்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி இருக்கு. இதுவே ஒரு பெரிய பாடம். நம்ம மூளைய ஒரு ஹார்ட் டிரைவ் மாதிரி பார்க்காம ஒரு கூகுள் சர்ச் இன்ஜின் மாதிரி பார்க்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. வெற்றிக்கு நீங்க எல்லாம் தெரிஞ்ச மேதையா இருக்க தேவையில்ல. ஆனா உங்களுக்கு தேவையான அறிவை எங்கிருந்து எப்படி பெறணும்னு தெரிஞ்சிருக்கணும்.
இந்த யோசனை, அதாவது மற்றவர்களோட அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்துறது, புத்தகத்தோட இன்னொரு பெரிய கருத்தான மாஸ்டர் மைண்ட் அப்படிங்கிறதுக்கு அடித்தளமா இருக்கு இல்லையா?
கரெக்ட். மாஸ்டர் மைண்டுங்கிறது இந்த புத்தகத்தோட மிக சக்தி வாய்ந்த கருத்துக்கள்ல ஒண்ணு. அதுக்கு அர்த்தம், ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மனங்கள் முழுமையான இணக்கத்தோட ஒன்னா செயல்படுறது.
இது கேட்கறதுக்கு சாதாரண டீம் ஒர்க் மாதிரி தானே இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல்?
நல்ல கேள்வி. டீம் ஒர்க்ல ஆட்கள் அவங்கவங்க வேலையை செய்வாங்க. ஆனா மாஸ்டர் மைண்ட்ல அந்த மனங்கள் ஒரு இணக்கத்தோட செயல்படும் போது ஒரு மூன்றாவது மனம் உருவாகுதுன்னு ஹில் சொல்றார். அது ஒரு கூட்டு ஆற்றல். ஸ்டீவ் ஜாப்ஸ், ஸ்டீவ் வோஸ்னியாக் கூட்டணி ஒரு நல்ல உதாரணம். ஜாப்ஸோட தொலைநோக்கு பார்வையும் வோஸ்னியாக்கோட தொழில்நுட்ப அறிவும் ஒன்னா சேரும்போதுதான் ஆப்பிள் கம்ப்யூட்டர் உருவாச்சு. தனித்தனியா அவங்க இருந்திருந்தா இது நடந்திருக்காது. அந்த ஒருங்கிணைந்த சக்தி தான் மாஸ்டர் மைண்ட்.
ஓகே, அப்ப முக்கியமானது அந்த இணக்கம். ஈகோ, கருத்து வேறுபாடு இல்லாம ஒரே குறிக்கோளுக்காக வேலை செய்யும் பொழுது தனித்தனியா யோசிக்கிறத விட பல மடங்கு சக்தி வாய்ந்த யோசனைகளும் தீர்வுகளும் உருவாகும். ஆனா இதை உருவாக்குறது தான் பெரிய சவால் போல.
மிகப்பெரிய சவால். சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து அந்த இணக்கத்தை உருவாக்குறது தான் கஷ்டம். ஆண்ட்ரோ கார்னெகியோட மாஸ்டர் மைண்ட் குழுவுல 50 பேர் இருந்தாங்களாம். அதுதான் அவரோட பிரம்மாண்ட வெற்றிக்கு காரணம்னு அவரு நம்பினார்.
இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே வெளிப்புற செயல்பாடுகள் மாதிரி தெரியுது. அதாவது ஒரு விருப்பம், விடாமுயற்சி, மற்றவர்களோட உதவி. ஆனா இந்த புத்தகத்தோட உண்மையான சக்தியே உள்மன விளையாட்டுல தான் இருக்குன்னு சொல்வாங்க. அதுக்குள்ள போகலாமா?
அவசியம். புத்தகம் சொல்ற எல்லா விஷயங்களுக்கும் அஸ்திவாரமே அதுதான். அதுதான் நம்பிக்கை, ஃபெய்த். இங்க நம்பிக்கைன்னா நம்ம பொதுவா சொல்ற பக்தி இல்ல. இது ஒரு மனநிலை. உங்க குறிக்கோளை நீங்க நிச்சயம் அடைவீங்கன்னு உங்க மனச, குறிப்பா உங்க ஆழ் மனதை நம்ப வைக்கிறது.
சரி, அதை எப்படி செய்யறது? வெறும் நான் நம்புறேன் நான் நம்புறேன்னு சொன்னா போதுமா? அது கொஞ்சம் விஷ்ஃபுல் திங்கிங் மாதிரி இல்லையா?
இல்ல, அதுக்கு தான் புத்தகம் ஒரு தெளிவான டெக்னிக்க சொல்லுது. அதுக்கு பேரு தன்வயப்படுத்தல், ஆட்டோ சஜஷன். இங்கதான் புத்தகத்தோட மைய புள்ளி வருது.
நம்ம ஆழ் மனசு ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி. இன்னும் சொல்லப்போனா அது ஒரு வளமான நிலம் மாதிரி. அதுக்கு எது நிஜம், எது கற்பனை, எது நல்லது, எது கெட்டதுன்னு வித்தியாசம் தெரியாது. நீங்க என்ன விதைய விதைக்கிறீங்களோ அதை அது முளைக்க வைக்கும்.
அப்போ தன்வயப்படுத்தல்ங்கிறது அந்த நிலத்துல நாம விரும்புற விதைய விதைக்கிற மாதிரி ஒரு செயலா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு விஷயத்த வெறும் வாயால சொல்றதை விட அதோட சம்பந்தப்பட்ட தீவிரமான உணர்ச்சியோட நீங்க சொல்லும்போது அந்த விதை ஆழமா பதியுது. அதனாலதான் புத்தகம் ஒரு 6 படிநிலைகளை சொல்லுது. 1, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. 2, அந்த பணத்துக்கு பதிலா நீங்க என்ன உழைப்பு கொடுக்க போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. 3, எந்த தேதியில அந்த பணத்தை அடைய போறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. 4, இத அடைய ஒரு தெளிவான திட்டத்தை உருவாக்குங்க. 5, இந்த 4 விஷயத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. கடைசியா தினமும் காலையிலயும் ராத்திரியிலயும் இத உரக்க படிங்க. படிக்கும்போது அந்த பணம் ஏற்கனவே உங்க கைக்கு வந்த மாதிரி உணருங்க, மனக்காட்சிப்படுத்துங்க.
இதுல அந்த ஆறாவது படிநிலை தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அந்த உணர்வு. பணம் கையில கிடைச்சா என்ன உணர்வு வருமோ அந்த உணர்வோட சேர்த்து உங்க குறிக்கோளை நீங்க சொல்லும்போது உங்க ஆழ்மனம் அதை ஒரு கட்டளையா எடுத்துக்கிட்டு அதுக்கான வாய்ப்புகளை உங்க கண்ணுல காட்ட ஆரம்பிக்குது. அதுதான் இங்க ரகசியம்.
அதுதான் ரகசியம். உங்க ஆழ்மனம் ஒரு முறை ஒரு கட்டளையை ஏத்துக்குச்சுன்னா அது 24 மணி நேரமும் அதுக்கான வழிகளை தேடிக்கிட்டே இருக்கும். நீங்க தூங்கும்போது கூட அது வேலை செய்யும். புத்தகம் என்ன எச்சரிக்குதுன்னா, நீங்க நல்ல விதைகளை, அதாவது நேர்மறை எண்ணங்களை விதைக்கலைன்னா அந்த நிலம் சும்மா இருக்காது. காத்துல பறந்து வர களையச் செடிகள், அதாவது பயம், சந்தேகம், தயக்கம் மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் அங்கே தானா முளைச்சிடும். அதனால உங்க மனதோட தோட்டக்காரரா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆஹா, இந்த ஆழமான அலசல் மூலமா ஒண்ணு நல்லா புரியுது. வெற்றிங்கிறது அதிர்ஷ்டத்தால வர்றதில்ல, அது ஒரு தெளிவான குறிக்கோள். அந்த குறிக்கோளை அடைய போறோங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை, அதை செயல்படுத்த ஒரு திட்டம், அந்த திட்டத்துக்கு தேவையான சிறப்பு அறிவு மற்றும் மாஸ்டர் மைண்ட் உதவி, வழியில வர தோல்விகளைக் கண்டு தளராத விடாமுயற்சி, இப்படி பல கொள்கைகளை ஒன்னா சேர்க்கும் போதுதான் வெற்றி உருவாகுது.
சுருக்கமா இது ஒரு முழுமையான தத்துவம். உங்க எண்ணங்களை கட்டுப்படுத்துறதன் மூலமா உங்க விதிய நீங்களே தீர்மானிக்க முடியுங்கிறது தான் இந்த புத்தகத்தோட மையச் செய்தி. வில்லியம் ஹென்லியோட கவிதையில வர்ற மாதிரி, உங்கள் விதியின் எஜமானர் நீங்கள்தான், உங்கள் ஆன்மாவின் மாலுமை நீங்கள்தான்.
அருமை. இந்த அத்தனை கருத்துக்களையும் கேட்ட பிறகு நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு இறுதி கேள்வி. இந்த புத்தகம் தயக்கம் சந்தேகமா மாறி அந்த சந்தேகம் பயமா உருவாகுதுன்னு ஒரு முக்கியமான கருத்தை சொல்லுது. நீங்க ரொம்ப நாளா எடுக்காம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு முக்கியமான முடிவு என்ன? ஒருவேளை அந்த ஒரு முடிவை இன்னைக்கு நீங்க எடுத்தா அது உங்க மனசுக்குள்ள வளர்ந்துகிட்டு இருக்கிற எந்த பயத்தோட வேற அர்த்த தொடங்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.